சாபமும் பாவமும் நமக்கு இருந்தது அப்படின்னா இந்த கோவில் நிழலை கூட மிதிக்க முடியாது. இந்த ஸ்தலம் ஐந்து விதமான தோஷங்களை போக்கக்கூடிய ஸ்தலமாக விளங்குகிறது. முதலாவது சந்திர தோஷம், ரெண்டாவது காலசர்ப தோஷம், மூணாவது கடன் சரும நோய் வியாதி, நாலாவது திருமணத்தடை, ஐந்தாவது பிரிந்தவர் ஒன்று சேர. சுவாமி வந்து அம்பிகையோட கையை பிடிச்சி அக்னியை வலம் வந்த கோலம் இங்கே. அம்பாள் வந்து இங்கே கர்ப்பிணி கோலம். குழந்தை இல்லாதவங்க இந்த அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு ஒம்பது வெள்ளிக்கிழமை சிவனுக்கு எப்படி நெற்றிக்கண்ணோ அதேமாரி மகாலட்சுமிக்கு இங்கே நெற்றிக்கண் உண்டு. இங்கே வந்து ஜுரஹரேஸ்வரருக்கு தனி சன்னதி உண்டு. சகல விதமான வியாதிகளும் இங்கே நிவர்த்தியாகும். கோவில் பிரகாரத்தை வலம் வரும்போது கால சர்ப்பங்கள் சாளரத்திலேயே பின்னின்னு இருக்கும். அந்த கால சர்ப்பங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறரை நெய் தீபம் ஏற்றி சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணோம்னா கால சர்ப்ப தோஷங்கள் இங்கே நிவர்த்தியாகும். வாய் பேச திக்கிறவங்க, பேச்சு வராதவங்க அவங்களுக்கெல்லாம் இங்கே அம்பாள் பேச்சு கொடுக்கறதா ஒரு ஐதீகம்.